பணி உடைய வடிவுடையார் பணியினொடு பணிமதியின் அணி உடைய சடைமுடியார்க்கு ஆளாகும் பதம் பெற்ற தனிவில் பெரும் பேருடையார் தம் பெருமான் கழல் சார்ந்த துணிவுடைய தொண்டர்க்கே ஏவல் செய்யும் தொழில் பூண்டார். இப்போ அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டால், அரசர் சேனாபதி. இப்போ அரசர் சேனாபதினா ஒரு ஆறடி உயரம் இருப்பார் குறைந்தபட்சம். ஏன்னா படையை நடத்துகிற தளபதி. அப்போ அவர் நல்ல, அவருடைய தோற்றம் எப்படி இருக்கணும் அப்படின்னா வீரமிக்க தோற்றமாக இருக்கும். பார்க்கும்போதே அவர் பக்கத்தில் நெருங்கிறதுக்கு பயம் இருக்கும். அப்படி ஒரு தோற்றம். அப்படிப்பட்ட தோற்றம் உடையவர். ஆனால் பணி உடையவர். அவர் சொல்லும் போதே சொல்றார், பணிவுடைய வடிவுடையார். அப்போ தோற்றம் என்பது அந்த சேனாபதிக்குரியது. அது எங்கே? அது போர்க்களத்தில். அந்த இடத்துல கவசத்தை அணிந்து கேடயத்தை வைத்து கொண்டு வாளை கையில் வைத்து நின்றார்னா அஞ்சி ஓடணும். அதெல்லாம் கழட்டி நின்னார்னா அப்படி பணிந்து நிற்பார், திருநீர் பூசிக்கும். அப்போ பணிவுடைய வடிவுடையார். நீங்கள் மறந்துடக்கூடாது, இதே மரபுக்குரியவர் தான் சிறுத்தொண்ட நாயனார். அவரும் சேனாபதி தான். அவரும் அடியார்களை பார்த்தா வணங்கி நிற்பார். அதனால அவருக்கு பேர் சிறு தொண்டர்னு பேரே ஆயிற்று. அடியேன் சிறு தொண்டன் அப்படிம்பார். யாரு? ஒரு ஆறு அடிக்கு மேலே இருக்கிறவர் வண வணங்கி அப்படியே அடியேன் சிறு தொண்டன்பர். அதனால் அவருக்கு பெயரே சிறு தொண்டர் ஆயிற்று. அதனால் பணி உடையார், பணி உடைய வடிவுடையார். பணியினோடு பணிமதியின் அணி உடைய சடைமுடியார். முதல்ல சொல்ற பனி அப்படின்னா பாம்பு, பனினா பாம்பு, பனிமதி குளிர்ந்த நிலவுன்னு அர்த்தம். அப்போ தன்னகரம் வரும்போது அது பாம்பை குறித்தது, ரன்னகரம் வரும்போது குளிர்ச்சியை குறித்தது. பனி மதி அப்படி பனி மதி, பனினா பனி காலத்தில் இருக்கிற, அப்போ குளிர்ச்சியுடைய நிலவுன்னு அர்த்தம். அதுவே பனியினோடு, இங்கே பனி என்பதுக்கு பாம்பு என்று பொருள். பாம்பை பனி என்று சொல்லுகிற வழக்கம் உண்டு. அதனால் பனியினோடு பனிமதியின். அப்போ நீங்கள் சொல்லும்போதே அந்த சொல்ல உச்சரிப்பு பிரித்து காட்டணும். அதை அந்த மூணு சுழி நீ, அந்த பனி நாக்கை மடித்து நீ அப்படிங்கணும். அப்போ தான் பனின்னு வரும். இல்லை பனி அப்படின்னா ரெண்டு சுழி நீ ஆயிடும், பொருள் மாறிவிட்டுரும். எனவே பனியினோடு பனிமதியம், இதான் நம்ம தமிழுக்குரிய ஒரு தனிச்சுவை. அதனால் பனியினோடு பனிமதியின் அணி உடைய, அப்போ தன்னுடைய சடையில் என்ன வச்சிருக்கிறாரு? பாம்பும் இருக்கிறது, நிலவும் இருக்கிறது. அணி உடைய சடைமுடியார்க்கு ஆளாகும் பதம் பெற்ற.
சிவபெருமானை வணங்குகிற அவருக்கு ஆளாய் பணி செய்கின்ற பதம். பதம்னா பக்குவம். நல்ல பக்குவத்தில் இருக்கா, பதமாக இருக்காப்பா அப்படின்னு கேட்குறோமா இல்லையா, அதான் பதம். அந்த பக்குவம் உடையவராக இருப்பவர் தனிவில் பெரும் பேருடையார். அதாவது பதம் பெற்ற தனிவில் பெரும் பேர், அது அவருடைய அந்த பெருமான் மேலே கொண்டிருக்கிற அந்த அன்பு இருக்கு பாருங்க, தனியாத அன்பு. தனிவில் தனிவு இல்லாத குறைந்து கொண்டு வருகிற அன்பெல்லாம் இல்லை, தனிவில் பேருடையார் தம் பெருமான் கழல் சார்ந்த துணிவுடைய தொண்டர்க்கே. அப்போ இறைவனுடைய திருவடிக்கு ஆட்படுதல் என்பது ரொம்ப உள்ள துணிவு இருக்கும். எல்லாருக்கும் அந்த துணிவு வாய்க்குமான்னு தெரியாது. ஏன்னா சில பேர் சில காலம் வணங்குவாங்க, சில காலம் வணங்காமல் விட்டுடுவாங்க. தொடர்ந்து என்னுடைய நினைவு தொடங்கி நான் பெருமானுக்கு ஆட்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொ இது அல்லவோ எனக்குடைய செருக்கு. காரைக்கால் அம்மையார் நான் பெருமானுக்கு ஆட்பட்டிருக்கிறேன் என்பதே எனக்குரிய செருக்கும்பாங்க. அந்த செருக்கு எல்லாருக்கும் வாய்ப்பதில்லை. ஏன்? அதில் நிலைத்து நிற்கணும். சிவனடியார் ஆதல் எழுந்து என்பது எளிதானது. நான் சிவனடியாராக காலம் முழுக்க வாழ்தல் கடினமானது. நீங்கள் இப்போ இப்போ திருநீரை நெத்தியில் பூசுனா சிவனடியார் ஆயிடலாம், அதுக்கு எந்த சட்டமும் இல்லை. ஆனால் அந்த பூசுகிற நெறியை மூச்சுள்ள வரை பின்பற்றுவது என்பது கடினம். ஏன்? அவ்வளவு நீங்கள் அதில் அந்த பாதை என்பது கொண்ட குறிக்கோளில் கொள்கையில் வழுவாமல் நிலைத்து நிற்பது என்பது நீங்கள் துணிந்த அன்பு இருந்தால் தான் நிலைத்து நிற்க முடியும். கொஞ்சம் லேசான அன்பு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வேண்டாமப்பா இந்த வேலை அப்படின்னு தடுமாறிடும் உயிர். அதனால் துணிவுடைய தொண்டர்க்கே ஏவல் செய்யும் தொழில் பூண்டார். அப்போ நீங்கள் நல்லா பார்க்கணும், கடைசி வரியில தான் அவருடைய செயல். முன்ன மூணு வரி சொன்னது சிவபெருமானுக்குரியது. அவர் பாம்பணிந்திருப்பார், மதி அணிந்திருப்பார், அதையெல்லாம் சடையில் அழகாக வைத்திருப்பார். அப்படி இருக்கிற அந்த அழகாக சடையுடைய அந்த பெருமானின் திருவடியை வணங்குகிற ஆளாக நிற்கக்கூடிய பேறு பெற்றவர். பேறு பெற்றது மட்டுமல்ல, அவருடைய சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதில் ஏவல் செய்வதில் ரொம்ப அன்புடையவர். யாருக்கு அப்படின்னா துணிவுடைய தொண்டர்க்கே. இப்போ துணிவுடைய தொண்டர், அப்போ கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனேன்னு சொன்னார் பாருங்க. அத்தகைய துணிவுடையவர் அப்படிங்கிற பொருளை நீங்கள் கருத்தில் வைத்துக் கொள்ளணும். அதனால் களற்கே பணிகின்ற களல் சார்ந்திருக்கின்ற துணிவுடைய தொண்டர்க்கே அவருக்குத்தான் ஏவல் செய்வார். மற்றவங்கெல்லாம் போய் அவர்கிட்ட அதிகாரத்தை செலுத்த முடியாது. ஏன்? அப்புறம் அவர் இன்னொரு முகம் இருக்குது பாருங்க, சேனாபதி, அந்த முகத்தை தான் பார்க்க முடியும். நீங்கள் அடியாராக இருந்தால் பணிவுடைய வடிவை நீங்கள் காணலாம். நீங்கள் அடியாராக இல்லைன்னா பணிவுடைய வடிவத்தை அவர்கிட்ட காண முடியுமா? காண முடியாது என்பது இங்கே குறிக்கிறார். இவ்வாறு தொண்டர்க்கே ஏவல் செய்கின்ற தொழில் பூண்டிருக்கிறார் நாயனார்.